அதிகாரத்தில் உச்சத்தில் இருந்த உலகத் தலைவர்கள் மரண தண்டனை விதிக்கப்பட்டு எப்படி வீழ்ந்தார்கள் தெரியுமா? நவீன வரலாற்றில் நடந்த அதிர்ச்சி சம்பவங்கள். அரசியல் அதிகார போட்டி ஒரு தேசத்தையே தலைகீழாக மாற்றும் என்பதற்கு வரலாற்றில் பல உதாரணங்கள் உள்ளன. ஈராக்கின் முன்னாள் ஜனாதிபதி சதாம் ஹுசைன் அமெரிக்க படைகளிடம் பிடிபட்ட பிறகு மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டார். இத்தாலியின் பிரதமர் பெனிட்டோ முசோலினி இரண்டாம் உலகப் போரின் முடிவில் பொது உடைமையாளர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டு அவரது உடல் தலைகீழாக தொங்கவிடப்பட்டது. பாகிஸ்தானின் Zulfikar Ali பூட்டோ இராணுவ சதிக்குப் பிறகு தூக்கிலிடப்பட்டார். துருக்கியின் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பிரதமர் Adnan Menderes இராணுவத்தால் தூக்கிலிடப்பட்டார். இப்போது வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கும் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அரசியல் அதிகாரம் இப்படி ஒரு நொடியில் மாறுவது பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வரலாற்றுச் செய்திகளை உடனுக்குடன் அறிய Subscribe செய்யுங்கள்.